Welcome to our channel Exam Titans. நாம இன்னைக்கு இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னா, சிக்ஸ்த்தில் இருக்க இலக்கண பகுதியை பார்த்தலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இந்த கிளாஸ் பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் ஆல்ரெடி குரூப் ஃபோருக்கான சிலபஸ் பற்றி எக்ஸ்பிளைன் பண்ண ஒரு வீடியோ ஒன்று போட்டிருக்கோம். அதை வந்து ஐ பட்டனில் கொடுக்குறேன், பார்க்காதவங்க போய் பார்த்துட்டு வந்துடுங்க.
இந்த வீடியோவில் சிக்ஸ்த்தில் இருக்க ஃபஸ்ட்டு ஒரு மூணு இயல்ல இருக்க இலக்கண பகுதியை மட்டும் பார்த்துலாம். அதாவது ஃபர்ஸ்ட் டேர்ம்ல இருக்க இலக்கண பகுதிகளை மட்டும் பார்த்துடலாம். இப்போ அதில் iyal ஒன்றில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, tamil எழுத்துக்களின் வகையும் தொகையும். அதாவது ஃபர்ஸ்ட் இலக்கணம்னா என்ன அப்படிங்கிற மாதிரி ஒரு இன்ட்ரோ கொடுத்துருப்பாங்க. அது என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஒரு மொழியை வந்து எவ்வாறு பேசணும் எழுதணும் அப்படிங்கிறவங்களுக்கு ஒரு வரையறை ஒன்று செஞ்சு வச்சிருப்பாங்க. அந்த வரையறையைத்தான் வந்து இலக்கணம் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க அப்படின்னு ஒரு டெபினிஷன் கொடுத்துருக்காங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா, நம்ம tamil மொழியின் இலக்கண வகைகள் வந்து மொத்தம் அஞ்சு வகைகள் சொல்லியிருக்காங்க. அது என்னென்னு பார்த்தீங்கன்னா, எழுத்து, சொல், பொருள், யாப்பு, அணி இலக்கணம். இப்போ இந்த அஞ்சுலையும் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து சிலபஸ்ல கொடுத்துருக்கிறது பார்த்தீங்கன்னா எழுத்து இலக்கணமும் சொல் இலக்கணம், இது ரெண்டு மட்டும்தான் வந்து நமக்கு சிலபஸ்ல கொடுத்துருக்காங்க. ஸோ நம்ம படிக்கும்போது இந்த எழுத்து இலக்கணத்துக்கும் சொல் இலக்கணத்துக்கும் மட்டும் ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்து படிச்சுக்கிறோம். சரிங்களா? இப்போ எழுத்து, இப்ப ஒரு எழுத்துனா என்ன அப்படிங்கிற மாதிரி ஒரு இன்ட்ரோ கொடுத்துருக்காங்க. ஒலி வடிவமாக எழுப்பப்படுவதும் வரி வடிவமாக எழுதப்படுவதும் தான் எழுத்து அப்படிங்கிறது மாதிரி சொல்லியிருக்காங்க. ஒலி வடிவமாக எழுப்பப்படுவதும் வரி வடிவமாக எழுதப்படுவதும் தான் எழுத்து அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா உயிர் எழுத்துக்கள். உயிருக்கு முதன்மையானது வந்து பாத்தீங்கன்னா காற்று. இப்ப இயல்பா வந்து காற்று வெளிப்படும் போதுதான் வந்து உயிர் எழுத்துக்கள் பிறக்கின்றன அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இப்போ உயிர் எழுத்துக்கள் எப்படி பிறக்குதுன்னா, காற்று உயிருக்கு முதன்மையானது காற்று. இயல்பாக காற்று வெளிப்படும் போதுதான் உயிர் எழுத்துக்கள் பிறக்கின்றன அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. இப்ப இது வந்து எப்படி நமக்கு வந்து பிறக்குது, இந்த உயிரெழுத்துக்கள் வந்து பிறக்குது அப்படிங்கிறத மாதிரி பார்த்தோம்னா, வாயை திறத்தல், உதடுகளை விரித்தல், உதடுகளை குவித்தல், இந்த மூணு செயல் மூலமா தான் நமக்கு உயிரெழுத்துக்கள் இருக்குல்ல, ஆ முதல் ஔ வரை உள்ள உயிரெழுத்துக்கள் அனைத்துமே வந்து இந்த பன்னிரெண்டு உயிரெழுத்துக்களுமே பிறக்கின்றன. என்னன்னா வாயை திறத்தல், உதடுகளை விரித்தல், உதடுகளை குவித்தல், இந்த மூணு செயல் மூலமா தான் நமக்கு வந்து உயிரெழுத்துக்கள் பன்னிரெண்டும் பிறக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. இப்ப இந்த உயிரெழுத்துக்கள்ல வந்து ஆ, இ, உ, ஏ, ஓ இந்த அஞ்சும் பாத்தீங்கன்னா குறுகி ஒலிக்கின்றன அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. மிச்சம் இருக்க இந்த ஏழும் பாத்தீங்கன்னா வந்து நீண்டு ஒலிக்கின்றன அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க.
இப்ப இந்த குறுகி ஒலிக்குதுல ஐந்து எழுத்துக்கள், இதை வந்து குறில் எழுத்துக்கள் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. இப்ப இந்த நீண்டு ஒலிக்குதுல இந்த ஏழு எழுத்துக்களை வந்து நெடில் எழுத்துக்கள் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. இப்போ ஒவ்வொரு எழுத்தையும் உச்சரிக்கிறதுக்கு வந்து ஒரு கால அளவு இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. இந்த கால அளவை தான் வந்து பேஸ் பண்ணி அது வந்து குறில் எழுத்தா இல்ல நெடில் எழுத்தா அப்படிங்கிறத வந்து வகைப்படுத்துறாங்க. சரிங்களா? ஒரு எழுத்தை வந்து குறில் எழுத்தா இல்ல நெடில் எழுத்தா அப்படிங்கிறத எதை வச்சு வகைப்படுத்துவாங்கன்னா, அதை வந்து உச்சரிக்கிறதுக்கு நம்ம எடுத்துக்கிற ஒரு கால அளவு, அந்த கால அளவை வச்சுதான் அது குறில் எழுத்தா இல்ல நெடில் எழுத்தா அப்படிங்கிறத வகைப்படுத்துறாங்க. சரிங்களா? இப்ப இங்க வந்து மாத்திரை அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்களா? மாத்திரை என்பது வந்து இப்ப நம்ம இதுக்கு முன்னாடி பார்த்தோம் அந்த கால அளவு, அந்த கால அளவை தான் வந்து மாத்திரை அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. இப்ப இந்த மாத்திரை வந்து பாத்தீங்கன்னா ஒரு முறை கண் இமைக்கவோ அல்லது ஒரு முறை கை நொடிக்கவோ ஆகும் கால அளவை தான் வந்து மாத்திரைம்பாங்க. மாத்திரைனா கால அளவு. அந்த கால அளவு எப்படி இருக்குன்னு பாத்தீங்கன்னா ஒரு முறை நம்ம கண் இமைக்கவோ அல்லது ஒரு முறை கை நொடிக்கவோ ஆகும் கால அளவாகும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிருக்காங்க. இப்போ முன்னாடி பார்த்தோம்ல, குறில் எழுத்துக்களை ஒலிக்கிறதுக்கு ஆஹ் குறுகிய காலம் வந்து எடுத்துக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிருக்காங்களா? அதுக்கு எவ்வளவு காலம்னா ஒரு மாத்திரை அளவு. நெடில் எழுத்துக்களுக்கு பார்த்தீங்கன்னா இரு மாத்திரை அளவு. அதாவது ஒரு தடவை கண் இமைக்கிறது இல்லைன்னா கை நொடிக்கிறது. இது வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு முறை கண் இமைக்கிறது இல்லைன்னா ரெண்டு முறை கை நொடிக்கிறது. சரிங்களா? அடுத்தது மெய் எழுத்துக்கள். மெய் எழுத்துக்களை பத்தி பார்த்துக்கலாம். மெய்ங்கிறது வந்து பாத்தீங்கன்னா உடம்பு அப்படிங்கிற மாதிரி பொருள்படும் அப்படிங்கிற சொல்லியிருக்காங்களா? மெய் எழுத்துக்களை ஒலிக்கிறதுக்கு வந்து உடல் இயக்கத்தின் பங்கு இன்றியமையாது. அதுல வந்து பாத்தீங்கன்னா உயிரெழுத்துக்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா காற்று அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்களா? இங்க வந்து மெய் எழுத்துக்களுக்கு பாத்தீங்கன்னா உடல் இயக்கம் தான் ரொம்ப முக்கியமானது அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. இந்த மெய் எழுத்துக்கள் பதினெட்டு ஆகும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்களா? பதினெட்டு. இதை வந்து மூணு தான் பிரிச்சிருப்பாங்க, மூணு வகையா. என்னன்னா வல்லினம், மெல்லினம், இடையினம் அப்படிங்கிற மாதிரி பிரிச்சிருப்பாங்க. சரிங்களா? இப்ப இந்த மெய் எழுத்துக்களை வந்து ஒலிக்கிறதுக்கான கால அளவு பார்த்தீங்கன்னா அரை மாத்திரை அளவு. குறில் எழுத்துக்கு ஒரு மாத்திரை, நெடில் எழுத்துக்கு இரண்டு மாத்திரை, மெய் எழுத்துக்கு பார்த்தீங்கன்னா அரை மாத்திரை. இப்ப இந்த கசட தபர பார்த்தோம்ல, அது வந்து ஆறு வந்து வன்மையா ஒலிக்கிறது வல்லின எழுத்துக்கள். ஞஞன நமன இது வந்து பார்த்தீங்கன்னா ஆறு வந்து மென்மையாக ஒலிக்கின்றன மெல்லின எழுத்துக்கள். ஏரள வளல இது பார்த்தீங்கன்னா ஆறு வந்து வன்மையா ஒலிக்குது. அதனால அதை வந்து வன் அதாவது என்ன சொல்லியிருக்காங்கன்னா வன்மையாக இல்லாமல் மென்மையாகவும் இல்லாமல் இரண்டிற்கும் இடைப்பட்டு ஒலிக்கின்றன, அதாவது இடையின எழுத்துக்கள் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பாங்களா? ஓகே. அடுத்தது உயிர்மெய் எழுத்துக்கள். மெய் எழுத்துக்கள் இருக்குல்ல பதினெட்டு, அந்த பதினெட்டோட உயிர் எழுத்துக்கள் பன்னிரெண்டும் சேருவதால் போன்ற அந்த இருநூத்தி பதினாறு எழுத்துக்கள் தான் வந்து உயிர்மெய் எழுத்துக்கள் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பாங்க. இந்த உயிர்மெய் எழுத்துக்களை வந்து உயிர்மெய் குறில், உயிர்மெய் நெடில் அப்படிங்கிற மாதிரி ரெண்டு வகையா வந்து பிரிச்சிருப்பாங்க.
அடுத்தது இது இல்லாம பாத்தீங்கன்னா உயிரெழுத்து மெய்யெழுத்து இது ரெண்டும் இல்லாம பாத்தீங்கன்னா உயிரெழுத்து மெய்யெழுத்து அது இல்லாம உயிர் மெய்யெழுத்து இது இல்லாம தனியா ஒரு எழுத்து இருக்கு. அது என்னன்னு பாத்தீங்கன்னா ஆயுத எழுத்து அக் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவோம் நம்ம. இதை வந்து ஆயுத எழுத்து அப்படிங்கிற மாதிரி சொல்லிப்போம். இப்ப இந்த ஆயுத எழுத்தை ஒலிக்க ஆகும் கால அளவு என்ன பாத்தீங்கன்னா இதுக்கும் அரை மாத்திரை அளவு தான். மெய்யெழுத்துக்கு பார்த்தோம்ல அரை மாத்திரை அளவு, அதே தான் வந்து பாத்தீங்கன்னா நமக்கு ஆயுத எழுத்துக்கும் அரை மாத்திரை அளவு தான் வந்து வரும். அடுத்தது இயல் இரண்டு. இதுல வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா முதல் எழுத்தும் சார்பெழுத்தை மட்டும் பத்தி பாத்துற மாதிரி சொல்லியிருக்காங்க. எழுத்துக்கள் வந்து ரெண்டு வகைப்படும். சரிங்களா? நமக்கு சிலபஸ்ல கொடுத்துருக்கிறது வந்து பாத்தீங்கன்னா எழுத்து மற்றும் சொல் தான். அந்த எழுத்துக்கள்ல வந்து பாத்தீங்கன்னா இரண்டு வகை சொல்லியிருக்காங்க. முதல் எழுத்து சார்பெழுத்து அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. நமக்கு சிறப்பு tamil புத்தகத்துல பாத்தீங்கன்னா எழுத்து அப்படிங்கிற ஒரு டாபிக் இருக்கும். அதுல வந்து பாத்தீங்கன்னா அந்த எழுத்து இலக்கணம் வந்து பன்னெண்டு பிரிவுகளை கொண்டதா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பாங்க. என்ன சொல்லியிருப்பாங்கன்னா பன்னிரெண்டு பிரிவுகளை கொண்டதா இருக்குன்னு சொல்லியிருப்பாங்க. இதை வந்து நம்ம சிறப்பு தமிழ்ல வந்து இலக்கணத்தை எடுக்கும்போது அதுல இருந்து பார்த்தோம்னா இந்த பன்னெண்டு பிரிவுகள்ல ஒண்ணு வந்து எண் அப்படிங்கிற மாதிரி ஒண்ணு சொல்லியிருப்பாங்க. இந்த எண் அப்படிங்கிறதுலதான் வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு தான் பிரிச்சிருப்பாங்க. எண்கிறது வந்து பாத்தீங்கன்னா ஒலி எழுத்து அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பாங்க. சரிங்களா? இந்த இது எண்குள்ளதான் வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு வகையா பிரிச்சிருப்பாங்க. அதுதான் வந்து முதல் எழுத்து சார்பெழுத்து அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பாங்க. சரிங்களா? இப்போ முதல் எழுத்துக்கள் என்னென்னு பார்த்துக்கிட்டோம்னா உயிரெழுத்துக்கள் பன்னிரெண்டு இருக்குல்ல, அதுவும் மெய்யெழுத்துக்கள் பதினெட்டு இருக்குல்ல, இது ரெண்டும் சேர்ந்ததுதான் நமக்கு வந்து முப்ப முதல் எழுத்து சொல்லியிருப்பாங்க. உயிரெழுத்துக்கள் பன்னிரெண்டு, மெய்யெழுத்துக்கள் பதினெட்டு, ரெண்டு சேர்ந்த முப்பது எழுத்துக்கள் தான் வந்து முதல் எழுத்துக்கள் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பாங்க. எதுக்கு இதை வந்து முதல் எழுத்துக்கள் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்கன்னா பிற எழுத்துக்கள் தோன்றுவதற்கும் இயங்குவதற்கும் முதற் காரணமாக இவை இருக்கின்றன. எனவே இவற்றை முதல் எழுத்துக்கள் என்பர். அதுக்கடுத்தது பார்த்தீங்கன்னா சார்பெழுத்துக்கள். முதல் எழுத்துக்களை சார்ந்து வரும் எழுத்துக்கள் வந்து சார்பெழுத்துக்கள் சொல்றாங்க. இந்த சார்பெழுத்துக்கள் வந்து பத்து வகைப்படும். உயிர்மை, ஆயுதம், உயிரளபடை, ஒற்றளபடை, குற்றிய லிகரம், குற்றிய லுகரம், ஐகார குறுக்கம், ஔகார குறுக்கம், மகர குறுக்கம், ஆயுத குறுக்கம். சரிங்களா? இந்த பத்து தான் வந்து பாத்தீங்கன்னா சார்பெழுத்துக்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நமக்கு இந்த கிளாஸ்ல பாத்தீங்கன்னா உயிர்மை, ஆயுதம் இந்த ரெண்டை பத்தி மட்டும் சொல்லியிருக்காங்க. உயிர்மை எழுத்துக்கள் அப்படின்னா மெய் எழுத்துக்களும் உயிர் எழுத்துக்களும் ஒன்றுடன் ஒன்று சேர்வதால் உயிர்மை எழுத்துக்கள் தோன்றுகின்றன. இது நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்சதுதான்.
இப்போ அந்த உயிர்மெய் எழுத்துக்கள் எப்படி இருக்குங்கிற பத்தி சொல்லியிருப்பாங்க. உயிர்மெய் எழுத்தின் ஒலி வடிவம் வந்து மெய்யும் உயிரும் சேர்ந்ததா இருக்கும். ஒலி வடிவம் பார்த்தீங்கன்னா சவுண்டு, அதாவது வந்து இப்ப வந்து உயிர்மெய் எழுத்து வந்து கா வச்சுக்கலாமா, இதை வந்து இப் பிளஸ் ஆ அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்போமா. கா நம்ம ஒழிச்சு பார்க்கும்போது நமக்கு இப்பும் வரும் ஆவும் சேர்ந்து வரும். அதுதான் வந்து உயிர்மெய் எழுத்துக்கள்னு சொல்லியிருக்காங்க. மெய்யும் உயிரும் சேர்ந்ததாக இருக்கும். வரி வடிவம் பார்த்தீங்கன்னா மெய் எழுத்தை ஒத்து இருக்கும். இப்ப இந்த இக்கு இருக்குல்ல, இதை ஒத்துக்கிட்டு தான் வந்து நமக்கு வந்து வரி வடிவம் இருக்கும். கா அப்படிங்கிறது அந்த மெய் எழுத்தை சார்ந்து தானே இருக்கு. அதை தான் வந்து செகண்ட் பாயிண்ட்ல சொல்லியிருப்பாங்க. ஒலிக்கும் கால அளவு பார்த்தீங்கன்னா இந்த கால அளவு வந்து உயிர் எழுத்தை வந்து ஒத்து இருக்கும், பேஸ் பண்ணியிருக்கும். இப்போ வந்து ஆ இருக்கா, இது வந்து நமக்கு வந்து குறில் தானே, ஒரு மாத்திரை அளவு தானே வரும். அப்ப இந்த கா அப்படிங்கிறத ஒலிக்கிறதுக்கு வந்து நமக்கு ஒரு மாத்திரை அளவு தான் வரும். அதை தான் வந்து கால அளவு உயிரெழுத்தை ஒத்து இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பாங்க. இதே இது நமக்கு வந்து கா அப்படின்னு ஒழிச்சு பார்த்தோம்னா இக்கு பிளஸ் ஆ வருமா, இந்த ஆவுக்கு வந்து நமக்கு என்ன வரும், ரெண்டு மாத்திரை வருமா. அதை தான் வந்து சொல்லியிருக்காங்க. அதாவது உயிரெழுத்தை பேஸ் பண்ணி தான் வந்து நமக்கு வந்து கால அளவு இருக்கும், மாத்திரை அளவு இருக்கும் ஒரு எழுத்துக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அடுத்து முதல் எழுத்துக்களை சார்ந்து வருவதால் இதை வந்து சார்பெழுத்து வகைகள் வந்து அடங்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் வந்து ஆயுதம், மூன்று புள்ளிகளை உடைய தனித்த வடிவம் உடையது. நம்ம பார்த்தோம்ல இந்த மாதிரி இருக்கும். இதை தான் வந்து அக்கு அப்படிங்கிறத ஆயுத எழுத்தான்னு சொல்லியிருப்பாங்க. இதுக்கு வந்து வேறு பெயர் பெயர்கள்லாம் வந்துருக்கு. என்னென்னா முப்புள்ளி, முப்பார் புள்ளி, தனிநிலை, அக்கேனம் என்ற வேறு பெயர்களும் இதற்கு வந்து இருக்கு. இது வந்து நுட்பமான ஒலிப்பு முறையை உடையது. இது எப்படி தோன்றும்னா தனக்கு முன் வந்து ஒரு குறில் எழுத்து இருக்கும். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா அந்த எழுத்தை தனக்கு பின் வந்து ஒரு வல்லின உயிர்மை எழுத்து இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இப்போ வந்து நம்ம பார்த்தோம்னா அக்து அப்படிங்கிற மாதிரி சொல்லலாமா, தனக்கு முன் வந்து குறில் எழுத்து, அதுக்கடுத்து தனக்கு பின் வந்து பார்த்தீங்கன்னா வல்லின உயிர்மை எழுத்து. நமக்கு வல்லின உயிர்மை எழுத்து என்னன்னு தெரியும்ல, குசுடு துபுரு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்போம்ல, வல்லின உயிர்மை எழுத்து, அதுல தூ வந்துருச்சுங்களா. இப்ப இந்த மாதிரி தான் வந்து ஆயுத எழுத்து தோன்றும். அந்த சொல்லுக்கு இடையில மட்டும்தான் வரும் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. இடையில தானே நமக்கு இங்கே இருக்கு. இந்த மாதிரி தான் வந்து ஆயுத எழுத்து தோன்றும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த ஆயுத எழுத்து வந்து பாத்தீங்கன்னா தனித்து இயங்காது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இது வந்து முதல் எழுத்துக்களாகிய உயிரையும் மெய்யையும் சார்ந்தே இயங்கும். அதனாலதான் வந்து இதை வந்து சார்பெழுத்து அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பாங்க. சரிங்க, இப்போ நமக்கு இந்த கடல் அப்படிங்கிறத ஒன்று சொல்லியிருக்காங்களா, கடல் என்னும் பொருள் தரும் வேறு சொற்களை வந்து திரட்டுக. ஸோ நமக்கு இந்த புக்கிலே கொடுத்துருக்காங்களா, ஒரு சில வேர்ட்ஸ்லாம் கொடுத்துருப்பாங்க, வார்த்தைகள்லாம் கொடுத்துருப்பாங்க. அதெல்லாம் வந்து பொருள் தரும் வேறு சொற்களை திரட்டுக அப்படின்னு இந்த மொழியோடு விளையாடு அப்படிங்கிற மாதிரி லாஸ்ட்ல ஒரு லைன் மாதிரி வச்சிருப்பாங்க. இது எதுக்கு சொல்றேன்னா, நமக்கு வந்து இப்போ பார்த்தீங்கன்னா செகண்ட் யூனிட்டா வச்சிருக்காங்களா சிலபஸ்ல சொல்லகராதி அப்படிங்கிறதுல, அதுல வந்து பாத்தீங்கன்னா ஒரு பொருள் தரும் பல சொற்கள் அப்படிங்கிற ஒரு டாபிக் ஒன்று வச்சிருப்பாங்க. என்னன்னா ஒரு பொருள் தரும் பல ஒரு பொருள் தரும் பல சொற்கள். இப்ப கடல் இருக்கா, இப்ப இந்த கடலுக்கு வந்து பாத்துக்கிட்டீங்கன்னா ஆழி அப்படிங்கிற மாதிரி சொல்லலாம். அதுக்கடுத்து வந்து பறவை அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லலாம். இந்த மாதிரி நிறைய வார்த்தைகள் இருக்கும். ஸோ இதை எதுக்கு சொல்றேன்னா, நமக்கு புக்கிலே கொடுத்துருக்காங்களே ஒரு சில வார்த்தைகள், இதெல்லாம் வந்து நம்ம குறிச்சு வச்சுக்கிட்டு அதுக்கான வார்த்தைகள்ல வேற என்னென்ன வார்த்தைகள்லாம் சொல்லுவாங்க, அது புக்ல ஏதாவது எங்கேயாவது மென்ஷன் பண்ணியிருக்காங்களா சொல்லும் பொருளும் அப்படிங்கிறதுல இருக்கிறத வந்து நம்ம எடுத்து எழுதி வச்சுக்கிறோம். சரிங்களா? அடுத்தது மூன்றாவது இயல். இந்த மூன்றாவது இயல்ல வந்து பார்த்துக்கிட்டீங்கன்னா மொழி முதல் இறுதி எழுத்துக்கள். இப்ப ஒரு வார்த்தை இருக்குன்னா அதுக்கு முன்னாடி ஃபர்ஸ்ட் லெட்டர் என்ன வார்த்தை எழுத்து வரணும், லாஸ்ட்ல என்ன எழுத்து வரணும், நடுவுல என்ன எழுத்து வரணும், இடையில, இந்த மாதிரிலாம் நமக்கு வந்து சில வரையறைகள் வச்சிருக்காங்க. அதுபடிதான் வந்து நம்ம tamil எழுத்துக்கள் வந்து தோன்றும். அது இல்லாம வேற மாதிரி வந்துருச்சுன்னா அது நம்ம tamil எழுத்துக்கள் இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்போம். சரிங்களா? இப்ப இங்க வந்து பாருங்களேன், நன்றி நன்றி நன்றின்னு வச்சிருக்காங்களா. இப்ப இதுல வந்து நம்ம இந்த தான் எழுதுவோமா, இந்த ரெண்டும் வந்துச்சுன்னா நமக்கு பொருளே இருக்காது. சரியா? அப்ப இதுதான் வந்து சரியான சொல் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அப்ப இந்த வார்த்தைக்கு ஃபர்ஸ்ட் லெட்டர் என்ன வரணும், லாஸ்ட்ல என்ன வரணும், இடையில என்ன வரணும் அப்படிங்கிறத பத்தி இந்த பாடத்துல வந்து சொல்லியிருக்காங்க. வாங்க பார்க்கலாம். மொழி முதல் எழுத்துக்கள், மொழி இறுதி எழுத்துக்கள். இப்போ மொழி முதல் எழுத்துக்கள். இப்போ இங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, மொழி என்பதற்கு வந்து சொல் என்னும் பொருளும் உண்டு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இப்போ மொழினா வந்து அதற்கு வந்து சொல் அப்படிங்கிற ஒரு பொருளும் இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதனாலதான் வந்து அதை எப்படி சொல்றாங்கன்னா மொழி முதல் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்களா. மொழினா சொல் தான், அப்ப சொல்லுக்கு முதல் வரும் எழுத்துக்கள் அப்படிங்கிறதான் சொல்லியிருக்காங்க. மொழி முதல் எழுத்துக்கள். இதுல வந்து என்னன்னு பாத்துக்கிட்டீங்கன்னா உயிர் எழுத்துக்கள் பன்னெண்டுமே வந்து பாத்தீங்கன்னா நமக்கு சொல்லுக்கு முதல்ல வரும். இப்போ ஒரு சொல் இருக்குன்னா அதுக்கு வந்து முன்னாடி ஃபர்ஸ்ட் வந்து பாத்துக்கிட்டீங்கன்னா உயிர் எழுத்துக்கள் பன்னிரெண்டுமே வரும். இப்ப இந்த உயிர்மெய் எழுத்துக்கள் இருக்குல்ல, இந்த உயிர்மெய் எழுத்துக்கள்ல இந்த க, ச, த, ந, ப, ம இந்த ஆறு லெட்டர் இருக்குல்ல, இதுல இருக்க எல்லா எழுத்துக்களுமே வந்து சொல்லுக்கு முதல்ல வரும். சரிங்களா? அதுக்கடுத்து இந்த ஞ, ஞ, ய, வ இந்த நாலு எழுத்துக்கள்லையும் ஒரு சில எழுத்துக்கள் மட்டும்தான் வந்து சொல்லுக்கு முதல்ல வரும். மற்ற எதுவுமே பார்த்தீங்கன்னா சொல்லுக்கு முதல்ல வராது. அப்படி வந்துச்சுன்னா அது நம்மளோட tamil சொல் கிடையாது அப்படிங்கிற மாதிரி சொல்லிப்பாங்க. இப்ப இதெல்லாம் எதுக்கு பாக்குறோம்னா, இப்ப நம்ம தமிழ்ல வந்து நமக்கு சிலபஸ்ல வச்சிருக்காங்கல்ல, பிற மொழி சொற்களை எடுத்து எழுதுக, அல்லனா வந்து ஆங்கில சொற்களை எடுத்து எழுதுக, அப்படி இதுக்கெல்லாம் இதை நம்ம கொஞ்சம் அடிப்படையில கொஞ்சம் ஸ்ட்ராங்கா இருந்துக்கிட்டோம்னா மற்ற சொற்கள்லாம் வந்து எடுத்து எழுதுறதுக்கு நமக்கு ஈஸியா இருக்கும். சரிங்களா? இப்ப இங்க ஞா வரிசையில பாத்துக்கிட்டீங்கன்னா ஒரே ஒரு எழுத்து மட்டும்தான் வந்து சொல்லுக்கு முதல்ல வரும். அந்த ஒரு எழுத்து என்னன்னு பாத்துக்கிட்டோம்னா கணம் அப்படிங்கிற அந்த ஒரு சொல் மட்டும்தான் வந்து சொல்லுக்கு முதல்ல வரும். சரிங்களா? அது வந்து இப்ப வந்து பாத்துக்கிட்டீங்கன்னா தனித்து இயங்காம அங்கனம், இங்கனம், எங்கனம் அப்படிங்கிற சொற்களை வந்து அந்த முன்னாடி ஒரு எழுத்து சேர்த்துக்கிட்டு வந்து நம்ம வந்து வழங்கி வர்றோம். இதுல ஞா வரிசையில வந்து பாத்துக்கிட்டீங்கன்னா நாலு லெட்டர் சொல்லியிருக்காங்க முதல்ல வரும் அப்படின்னு. ஞா, ஞா, ஞே, ஞோ, இந்த நாலு எழுத்துக்கள் மட்டும்தான் சொல்லுக்கு முதல்ல வரும். இது இல்லாம வேற லெட்டர் ஏதாவது வந்துச்சுன்னா அது நம்மளோட tamil எழுத்துக்கள் இருக்காது அப்படிங்கிற மாதிரி சொல்லிப்பாங்க. அதே மாதிரி யா வரிசையில வந்து பாத்துக்கிட்டீங்கன்னா ஆறு எழுத்துக்கள், வா வரிசையில வந்து பாத்துக்கிட்டீங்கன்னா எட்டு எழுத்துக்கள் வந்து சொல்லுக்கு முதல்ல வரும். சொல்லுக்கு முதல்ல வர்ற எழுத்தை பார்த்துட்டோம். அடுத்தது வந்து முதல்ல வராத எழுத்துக்கள் என்னென்ன அப்படிங்கிறத பார்த்துருவோம். இப்ப மெய் எழுத்துக்களை பதினெட்டு இருக்குல்ல, புள்ளி வச்சு வர்ற எதுவுமே நமக்கு வந்து tamil வார்த்தைகள் கிடையாது. சரிங்களா? அடுத்தது டா, நா, ரா, லா, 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 ரா, நா, இந்த எட்டு உயிர்மை எழுத்துக்களை வந்து பாத்தீங்கன்னா ஒரு எழுத்து கூட சொல்லுக்கு முதல்ல வராது. அதாவது நாவுல வந்து ரெண்டும் வராது, ராவுல இருக்க ரெண்டு ராவுலையும் வந்து சொற்கள் வந்து நமக்கு தொடங்காது, மூணு லாவுலையும் தொடங்காது, இந்த டாவுலையும் நமக்கு சொல்லு வந்து தொடங்காது. அப்படி வந்துச்சுன்னா அது நம்மளுடைய tamil வார்த்தையா இருக்காது. அடுத்தது ஆயுத எழுத்து வந்து முதல்ல வராது. இதுக்கு முன்னாடி தானே பார்த்தோம் நம்ம, ஆயுத எழுத்து வந்து ஒரு சொல்லுக்கு இடையில மட்டும்தான் வரும். சரிங்களா? அடுத்தது ஞா, ஞா, யா, வா, இந்த உயிர்மை எழுத்து எழுத்து வரிசையில வந்து பாத்தீங்கன்னா முதல்ல வருவதாக குறிப்பிட்ட அந்த எழுத்துக்களை தவிர பிற எழுத்துக்கள் வந்து சொல்லுக்கு முதல்ல வராது. இப்போ இங்க நமக்கு வந்து எக்ஸாம்பிளா கொடுத்துருக்காங்களே, இந்த டமாரம், ரம்பம், லண்டன், பிரான்ஸ், டென்மார்க், இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பிற மொழி சொற்கள். இதை வந்து நம்ம வந்து தமிழ்ல ஒளிபெயர்த்து தான் அப்படியே வச்சிருக்கோம். சரிங்களா? ஒளிபெயர்த்து அப்படியே வச்சிருக்கோம். ஸோ அதனால வந்து இதெல்லாம் வந்து நமக்கு tamil சொற்கள் கிடையாது. நம்ம பார்த்தோம்ல டா, ரா, லா, ஆயுத எழுத்து, டா, இதுல வந்து பாத்தீங்கன்னா நமக்கு வந்து tamil சொற்களை வந்து தொடங்காது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்களா. அடுத்தது மொழிக்கு இறுதி எழுத்துக்கள். இப்போ வந்து ஃபர்ஸ்ட் என்ன வரும் அப்படிங்கிறத பார்த்துட்டோம். இப்போ லாஸ்ட்ல என்னென்ன வரும் அப்படிங்கிறத பார்த்துலாம். சொல்லின் இறுதியில் வரும் எழுத்துக்கள் வந்து மொழி இறுதி எழுத்துக்கள் அப்படிங்கிறத சொல்லியிருப்பாங்க. உயிர் எழுத்துக்கள் பன்னெண்டுமே வந்து பார்த்துக்கிட்டீங்கன்னா மெய்யோட சேர்ந்து உயிர் மெய்யா மட்டும்தான் வந்து மொழிக்கு இறுதியில வரும். அதே மாதிரி இங்க இந்த மெய் எழுத்துக்கள் சொல்லியிருக்காங்களே, மெய் எழுத்துக்களை இந்த பதினோரு எழுத்துக்கள் மட்டும்தான் வந்து மொழிக்கு இறுதியில வரும். நமக்கு வல்லின எழுத்துக்கள் இருக்குல்ல, க, ச, ட, த, கசட தபர, இந்த ஆறு எழுத்துக்கள் வந்து வராது. இதோட வந்து நமக்கு மெல்லின எழுத்துக்கள் வந்து ஞா இதுவும் சேர்ந்து இந்த ஏழு எழுத்துக்கள் வந்து மொழிக்கு இறுதியில வந்து வராது. அதுல இந்த இறுதியில வர்ற எழுத்துக்களை வந்து பாத்தீங்கன்னா இந்த உறிஞ்ச், வெரிந்த், அவு இந்த எழுத்துக்கள்லாம் வந்து இதுல மட்டும்தான் வந்து நமக்கு லாஸ்ட்ல வரும். வேற எதுலையுமே வந்து நம்ம பார்த்துருக்க மாட்டோம். சரிங்களா? அடுத்தது மொழிக்கு இறுதி ஆகாத எழுத்துக்கள். இப்ப லாஸ்ட்ல என்னென்ன எழுத்துக்கள்லாம் வந்து வராது அப்படிங்கிறத பார்த்தோம்னா சொல்லுக்கு இறுதியில வந்து உயிர் எழுத்துக்கள் வந்து தனிச்சு வராது. எந்த சொல்லையுமே உயிர் எழுத்துக்கள் மட்டும் லாஸ்டா வந்து நம்ம பார்த்துருக்க மாட்டோம். உயிர் எழுத்துக்கள் வந்து மெய்யெழுத்தோட சேர்ந்து உயிர் மெய்யா மட்டும்தான் வரும். இப்போ உயிர் எழுத்துக்கள் வந்து அளபடை எழுத்துக்கள் இருக்குல்ல, நமக்கு இலக்கணத்துல சார்பெழுத்துக்கள்ல பார்த்தோம்னா அளபடை, அந்த எழுத்துக்கள்ல மட்டும்தான் வந்து பார்த்தீங்கன்னா உயிர் எழுத்துக்கள் வந்து சொல்லுக்கு இறுதியில வந்து வரும். மற்றபடி வேற எந்த சொற்கள்லையுமே வந்து பார்த்தீங்கன்னா இறுதியில வராது. ஆயுத எழுத்து வந்து சொற்களுக்கு இறுதியிலையும் வராது, முதல்லையும் வராது, இறுதியில வராது, இடையில மட்டும்தான் வரும். இப்ப நம்ம முன்னாடி பார்த்தோம்ல அந்த ஏழு மெய் எழுத்துக்கள், இது வந்து பார்த்தீங்கன்னா இறுதியில வராது. உயிர்மெய் எழுத்துக்கள்ல இந்த நா இருக்கு, ஞா இருக்குல்ல, எழுத்து வரிசை வந்து சொல்லின் இறுதியில வந்து வராது. இந்த வரிசையில எதுவுமே வந்து வராது அப்படிங்கிற மாதிரி நமக்கு சொல்லியிருக்காங்க. இப்ப இந்த பேர்லாம் பார்க்குறோம்ல, கார்த்திக், இக்கு இருக்கா, இந்த Hong Kong, Sujith, market, Dilip, March, இந்த லெட்டர்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து இதில் சொல்லியிருந்தாங்களா, இந்த கசட தபர அந்த இதில் வர்றது ஞா, இந்த எழுத்துக்கள் அந்த ஏழு லெட்டர்ஸ் மெய் எழுத்து இருக்குல்ல, இது எல்லாமே வந்து நமக்கு சூப்பர் இறுதியில வராது, ஒரு சொல்லுக்கு இறுதியா வந்து இருக்காது அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. அடுத்தது எகர வரிசை இருக்குல்ல, அதுல வந்து கே முதல் நே வரைக்குமே வந்து நமக்கு எந்த லெட்டர்ஸுமே வந்து இறுதியில வராது அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. அடுத்தது ஒகர வரிசையில வந்து நோவை தவிர வேற எதுவுமே வராது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த நோவும் பார்த்தீங்கன்னா ஓரெழுத்து ஒரு மொழியில மட்டும் ஒரே ஒரு லெட்டரா இருக்கும். அந்த பொருள், அதுக்கான பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா துன்பம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பாங்க. நோ அப்படின்னா வந்து துன்பம் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. அடுத்தது சொல்லின் இறுதியில் வரும் எழுத்துக்கள், சாரி இடையில் வரும் எழுத்துக்கள். இடையில என்னென்ன எழுத்துக்கள் வரும் பார்த்தீங்கன்னா மெய் எழுத்துக்கள் பதினெட்டுமே வரும், உயிர்மெய் எழுத்துக்கள் வந்து எல்லாமே வந்து இடையில வரும், ஆயுத எழுத்துக்கள் சொல்லுக்கு இடையில மட்டும்தான் வரும். மற்றபடி இதுல எது வரான்னு பார்த்தீங்கன்னா உயிர் எழுத்துக்கள் மட்டும் நமக்கு வந்து சொல்லுக்கு இடையில வராது. இது வந்து பார்த்துக்கிட்டீங்கன்னா நமக்கு ஆஹ் அளபடையில மட்டும்தான் வந்து உயிரெழுத்துக்கள் இடையில வருங்கிற மாதிரி சொல்லியிருப்பாங்க. உயிரெழுத்துக்கள் வந்து நமக்கு இடையிலையும் இறுதியிலையும் பார்த்தீங்கன்னா அளபடையில மட்டும்தான் வரும். சரிங்களா? வேற எதுலையும் வராது. அடுத்து இது ரெண்டு டாபிக் பார்த்தீங்கன்னா பின்னாடி கொடுத்துருப்பாங்க, சும்மா ஜிஎஸ் நமக்கு வர்ற மாதிரி இருக்கும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தெட்டு பிப்ரவரி இருபத்தெட்டுல வந்து ராமன் விளைவு வந்து வெளியிட்டிருப்பாரு. அந்த டேட்டை தான் வந்து தேசிய அறிவியல் நாள் அப்படிங்கிற மாதிரி நம்ம வந்து செலிப்ரேட் பண்ணிட்டு இருக்கோம்.
இப்போ இந்த இதில் பார்த்துக்கிட்டிங்கன்னா நமக்கு வந்து tamil சொற்கள் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்களா? நமக்கு சிலபஸில் வந்து ஆறாவது சொல்லியிருக்காங்களா? அழகு ஆறு அப்படிங்கிறத எளிய மொழிபெயர்ப்பு அப்படிங்கிற மாதிரி ஒரு அஞ்சு கேள்விகள் நம்ம கேட்கறதுக்கு சொல்லியிருக்காங்க. இப்போ அந்த இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இருக்கிறதா கேட்பான். கம்ப்யூட்டர்னா என்ன அப்படிங்கிறதுனா இணையான tamil சொல் தானே கேட்டிருக்காங்க. கம்ப்யூட்டர்னா வந்து என்ன சொல்லுவோம்? கணினி அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்போமா? காலிங் பெல்னா அழைப்பு மணி அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்போமா? அடுத்தது வந்து மிஷின்னா வந்து இயந்திரம். அடுத்தது ரோபோனா வந்து இயந்திர மனிதன்கிற மாதிரி சொல்லுவோமா? இந்த மாதிரி புக்கில் நமக்கு பின்னாடி இருக்க ஒரு சில எக்ஸசைஸை நம்ம ஒர்க் அவுட் பண்ணி பார்த்தோம்னாலே போதுமானதாக தான் இருக்கும். கண்டிப்பாக நம்ம இந்த எக்ஸாமில் இலக்கணத்தில் கேட்குற எல்லா கேள்விகளுக்கும் சரியான பதிலை கொடுக்க முடியும். சரிங்களா? அடுத்த வீடியோவில் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா மிச்சம் இருக்க நமக்கு ஆறாம் வகுப்புல இருக்க மிச்ச இயல்கள்லாம் வந்து பார்த்துடலாம். Thank you for வாட்சிங்.